ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி ப்ரோசன் மால் வந்திருந்தோம். வந்தால் பார்த்தோம் சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கூலி படம் ரிலீஸ் இல்லைங்க. அதனாடி எங்களுக்கு நாங்கள் வண்டி விட்ட இடமே இப்போ தெரிய மாட்டேங்குது. பூரா வண்டி நிறைச்சிக்கு நிற்கிது. எங்கள் வண்டியவே தொலாவுறோம். வண்டி எங்கே இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். படம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் நாங்கள் படம் பார்க்க வரல. நாங்கள் வேற ஒரு வேலையாக ப்ரோசன் மால் வந்திருந்தோம். ஆனால் பார்த்தா வண்டி தான் இப்போ எங்கே இருக்குது. ஜே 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 ஜேன்னு ஃபுல்லும் வண்டி. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வண்டி நிற்கிதுன்னு. ஆனால் எங்கள் மாமாவுக்கு எங்கனக்குள்ளே வண்டி விட்டோன்னே தெரியாது. ஓரளவுக்கு ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு லேண்ட்மார்க் இந்த மாதிரி இருக்கணுமில்ல. இங்கே தான் விட்டேன், அங்கே தான் விட்டேன்னு ஏதாவது ஞாபகம் இருக்கா? அது ஒன்றுமே இல்லை. இந்த கண்டுபிடிச்சிட்டாராட்டு இருக்குது. இந்த மாதிரி வண்டி வந்து எங்கே விட்டேன்னே தெரியல. நான்லாம் எங்கேயாச்சும் வண்டி விட்டால் கரெக்டாக ஓரளவுக்கு பார்த்துக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்கள் மாமாவுக்கு வந்து சரியாக தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.